சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தாலுகா வாணி பஞ்சாயத்து ஏனாதி கிராமம். எங்க கிராமத்துல வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இதுவரை யாருமே செஞ்சு தரல. டேங்கர் ஒண்ணு கட்டி 3 வருஷமா இருக்கு. ஆனா அதுல தண்ணியே வரல. 3 வருஷமா வந்து எங்க ஊர்ல உள்ளவங்க வந்து தெரு தெருவா போய் வீடு வீடா போய் தண்ணி வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு இருக்காங்க, அடுத்த ஊர்ல பக்கத்து ஊர்ல. ஆனா பேருக்குன்னு வந்து பைப்பு போட்டு வச்சிருக்காங்க. அந்த பைப்ல வந்து இன்னும் ஒரு நாள் கூட இப்ப தண்ணி வரல. அந்த பைப் எங்களுக்கு போடாம இருந்திருக்கலாம். அவங்க போட்டதுக்கு ஓட்டு கேட்க மட்டும் லைன் லைனா வந்து ஓட்டு கேட்டுட்டு போறாங்க. ஓட்டு போட்டு போனதுக்கு அப்புறம் எங்க ஊரை வந்து யாருமே கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது எங்க கிராமத்துல வந்து 50 குடும்பத்துக்கு மேல நாங்க இருந்துட்டு வர்றோம். அவங்களுக்கு வந்து எங்க கிராமத்துல வந்து மகளிர் உதவித்தொகை வந்து யாருக்குமே கிடைக்கல. ஓஏபி வாங்குறவங்க தவிர்த்து ஒரு 30 பேருக்கு வந்து எங்களுக்கு வந்து 1000 ரூபாய் அந்த மகளிர் உரிமை தொகை. எங்க கிராமத்துல வந்து 70 குடும்பம் வசிச்சுட்டு இருக்கோம். இந்த 70 குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரே ஒரு லேடிஸ்க்கு மட்டும்தான் மகளிர் உதவித்தொகை வந்துட்டு இருக்கு. எங்க யாருக்குமே வரல. நாங்க அதுக்காக சிவகங்கை போய் கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இளையாங்குடி தாலுகாவுக்கு வந்து 3 டைம் போய் இளையாங்குடி தாலுகால கேட்டால் எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க. மேலே போனா கீழே போங்கங்கிறாங்க, கீழே போனா மேலே போய் கேளுங்கிறாங்க. இப்படியே எங்களை வந்து அலக்கழிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. நாங்க வயசானவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் சின்ன பிள்ளைங்களை கூட அழைச்சிட்டு போய் உட்கார்ந்து இருந்துட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இணையதள வசதியில வந்து இது பண்ண சொன்ன பதிய சொன்னாங்க. இணையதள வசதியில போய் நாங்க எல்லாருமே 100 ருபீஸ் கொடுத்து பதிஞ்சோம். ஆனா அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல, மெசேஜும் வரல. எங்களுக்கு அந்த மகளிர் உதவித்தொகை வந்து ஏன் ஏறலைங்கிற ரீசன் கண்டிப்பா தெரியணும். எங்களுக்கு அந்த ரீசனே எதுவுமே தெரியல. ரேஷன் கார்டு வந்து அங்க இருந்து இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி இருக்கு. நாங்க ஒரு இடத்துல மாத்துனதுனால ஏறல.
எங்க எந்தெந்த ஊர்ல உங்க ரேஷன் கடை இருக்குது?
ஆலிமதுரையிலையும் வாணி பஞ்சாயத்துல,
ஆலிமதுரையில இருந்து இப்ப வாணிக்கு மாத்திருக்கோம்.
ம்.
ஆலிமதுரையில இருந்து வாணிக்கு மாத்தினோம்.
ம்.
வாணிக்கு மாத்தி 1 மந்த் மட்டும்தான் அரிசி வாங்கினோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த மகளிர் உதவித்தொகை ஏறவே இல்லை. எதுக்கு ஏறலைன்னு எங்களுக்கு ரீசன் தெரியல. ரீசன்
1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை எங்களுக்கு வந்து வரலை. அதுக்காக நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்தோம். அங்கேயும் எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. திரும்ப தாலுகா ஆஃபீஸ் 3-4 டைம் போனோம். அங்கேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. திருப்பி இ சேவை மையத்தில் பதிய சொன்னான்ட்டு அங்கேயும் போனோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு மெசேஜ் கூட வரல. ஆனால் தாலுகா ஆஃபீஸில் போனால் நீ எங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. பிரசிடண்ட்டு யாருமே எங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை. விவோ தலையாரி எல்லார்ட்டையும் சொல்லி பார்த்தாலும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை.
யாருமே எங்க ஊருக்கு ஓட்டு கேட்கறதுக்குனே வருவாங்க.
எங்கள் ஊருக்கு ஓட்டு கேட்டு யாருமே வராதீங்க. வந்தால் தக்கபடி நாங்கள் வந்து எந்த இதுக்குமே ஓட்டும் போட மாட்டோம். எல்லா கிராம மக்களுமே போடவே மாட்டோம்.